Hi guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னென்ன எப்படி இருக்கான்னு பார்க்கீங்களா? இருங்க ஒரு நிமிஷம். எஸ், இங்கே வந்து நியூசிலாந்தில் பயங்கரமாக குளிருது. அதனால் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வந்து நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு ஒரு ரைடு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். நான் ரைடு போகிறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, என்னோடய பேட்ரி வந்து டவுன் ஆகிடக்கூடாது. அதனால் இன்றைக்கி வந்து ரைடு போகலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு முடிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி கிளம்பி ரெடியாக இருக்கிறேன். ஆனால் சரியாக குளிருது. இன்னும் வின்டர் ஆரம்பிக்கலை, ஆனால் பயங்கரமாக குளிருது. இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ரைடிங் கியர் போட்டிருக்கேன்னா, ஆனால் உள்ளே ஒரு ஜீன் போட்டிருக்கேன், அது மேலே ரைடிங் கியர் போட்டிருக்கேன், வின்டர் சாக்ஸ் போட்டிருக்கேன், 2 டிஷர்ட் போட்டிருக்கேன் உள்ளே, ஹாஃப் ஹேண்ட் ஒன்று, ஃபுல் ஹேண்ட் ஒன்று, அப்புறம் இந்த ஜாக்கெட் போட்டிருக்கேன், ஃபேஸுக்கு இது. அது போக இங்கே என்ன வச்சுருக்கேன் பாருங்கள், டபுள் க்ளவுஸ் வச்சுருக்கேன். இந்த க்ளவுஸ் ஒன்று, இந்த க்ளவுஸ் ஒன்று. இதெல்லாம் போட்டுட்டு தான் இன்றைக்கி நான் வந்து பைக் ரைட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக ஹீட்டட் க்ளவுஸ் இருக்குது, வாங்கிக்கலாம். ஆனால் என்கிட்ட இல்லை. அதனால் நான் வந்து டபுள் க்ளவுஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு தான் வந்து நான் வந்து இன்றைக்கி ரைட் போக போகிறேன். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ தூரம் போக முடியும்னு பார்ப்போம். கொஞ்சம் ஏரியா கவர் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கோப்ரோ இருக்குது பார்த்தீங்களா, பாருங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு புது மைக் ஒன்று நான் இன்றைக்கி அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் பின்னாடி பாருங்கள், எங்கள் வீட்டு ஆரஞ்சு மரத்தில் இந்த வருஷம் நிறைய ஆரஞ்சு வந்திருக்கு. ஆனால் இன்னும் அது நல்லா பழுக்கணும். ஸோ இந்த வருஷம் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? சரி, நம்ம ரைடு போகலாம். நம்ம போகிற வழியில் நம்ம ஏதாச்சும் நல்ல பியூட்டிஃபுல் இடம் இருந்துச்சுன்னா அங்கே நிப்பாட்டி நம்ம ஏதாச்சும் வீடியோ எடுக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? எஸ், ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போது. Let's go.
வண்டி எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த குளிரில் நம்ம வண்டி எடுக்கவே இல்லை. பயங்கரமாக குளிருது. ஆனால் இந்த கியர்லாம் போட்டதுக்கப்புறம் ஒன்றும் தெரியலை தான். ஆனால் சில்லுன்னு அந்த காற்று அடிக்கிறதுக்கு லைட்டாக அந்த ரிஸ்ட்டு உள்ளெல்லாம் வருது. பின்னாடி ஒரு கார் வருது, விட்டுருவோம், முன்னாடி போட்டோம். ஐயோ, வந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த க்ளவுஸ் பாருங்க, டச்சு ஸ்க்ரீன் க்ளவுஸ் வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகலைன்னு சொன்னேன்ல, சரியாக யூஸ் பண்ண முடியலன்ட்டு. இதுவும் வேறு க்ளவுஸ் வாங்கியிருக்கேன். இது இன்றைக்கி ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். வீட்டில் வச்சு செக் பண்ணும்போது ஒர்க் ஆச்சு. ஸோ பார்க்கலாமா? என்னது இது? சரிங்க, நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு வரும்போது நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாம். ஏய், க்ளவுஸ் ஒர்க் ஆகுதே. யா, ஃபைனலி இந்த க்ளவுஸ் டச் ஸ்க்ரீன் ஒர்க் ஆகுதுன்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த க்ளவுஸை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம்தான். எங்கேயாச்சும் இந்த இதை ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா வண்டியை ஓரமாக நிப்பாட்டி புல் ஓவர் பண்ணிவிட்டு திரும்ப க்ளவுஸை கழட்டிட்டு திரும்ப அதை ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். Yeah, this gloves works, that's good.
Okay, where this road goes, Old Taupo Road. சூரியனை பாருங்கங்க, அப்படியே அந்த மலைக்கு பின்னாடி அப்படியே செட் ஆகுது, சன்செட். இந்த மரத்துலலாம் ஒரு இலை கூட இல்லை, ஆட்டம், எல்லா இலையும் கீழே விழுந்துருச்சு. ஆனால் நியூசிலாந்து வந்து பார்த்திங்கன்னா ஆட்டமில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறைய மரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இலைலாம் இப்போ விழுந்துருக்குல்ல, இந்த வின்டர் இப்போ ஆரம்பிக்கும் போது அதனால் இலை விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னக்கூட்டியெல்லாம் வந்திருந்தோம் அப்படின்னா மரத்தில் இலைகள்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும், மாறிடும், கலர் மாறிடும் கீழே அது இலைகள்லாம் விழுகிறதுக்கு முன்னக்கூட்டி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், பர்பிள் கலரில், இந்த மாதிரி ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து ஒவ்வொரு விதமான அழகு இருக்கும். இங்கே சன்னு செட் ஆயிடுச்சு, மழைக்கு அந்த சைடு போயிடுச்சு அது. இன்னும் அடுத்து வின்டரில் ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன், 4, 4:30க்கெலாம் இருட்டிடும். காலையில் 8 மணி ஆயிரும் எப்படியுமே வெளிச்சம் வர்றதுக்கு. அங்கே ஒரு ட்ரக்கு வருது, அந்த ட்ரக்கு போயிட்டோம். அந்த ட்ரக்கு போனதுக்கப்புறம் போகலாம். இந்த போது முன்னாடி இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா அந்த லைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு மாதிரி ஃப்ளிக்கரிங் ஆகுது. இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததில்லை. இப்போ வண்டி எடுத்து மோர் தென் 5 வீக்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் ஃப்ளிக்கரிங் ஆகுது. அது எதனால் வண்டி எதனால எடுக்கலைங்கிறதுனாலயா என்னென்னு தெரில. சரி பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு.
நம்ம மத்தியானமாக வெளியில் வந்திருந்தோம்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு சின்ன ஒரு லாங் ட்ரைவ் பண்ணிவிட்டு இந்த கலர்ஃபுல்லான ட்ரீஸ் இருந்தால் அதை கொஞ்சம் கேப்சர் பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ சாயந்தரம் இப்போ 4:15 4:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் அப்படியே குளிருது, இருட்டிருச்சு, குளிருது. இங்கே நின்று பார்க்கலாமா? இந்த இடத்த பார்க்கலாம் நின்று. இங்கே கொஞ்சம் நிப்பாட்டிக்கலாம் இல்லையா? இந்த வியூ பாருங்கள் விட்டுக்கிட்டு. அப்போ நம்ம ஒன்று பண்ணலாம், இந்த இடத்துல நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோ என் பண்ணிடலாம். என் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம், குளிருது. சரிங்களா? வண்டி ஆஃப் பண்ணிக்கலாமா ஃபஸ்ட்டு? சரி, இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவை இங்கே தான் என் பண்ண போகிறோம். இந்த அழகான இந்த இடத்துல பின்னாடி பாருங்கள், அங்கே ஏதோ ஒரு ஆறு மாதிரி ஒன்று ஓடுது, பின்னாடி சவுண்டு கேட்குது. இந்த இடத்துல வச்சு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ என் பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஷார்ட் ரைடு தான் வந்திருக்கிறோம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரைடோட மெயின் பர்பஸே வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு தான். நான் அவங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த டிஸ்பிளேல இருக்க லைட் வந்து ஃப்ளிக்கர் ஆகுது, அது என்னென்னு தெரில, அது பார்ப்போம். மேபி 5 வீக்ஸாக எடுக்கல வண்டி, அதனால கூட இருக்கலாம். ஸோ நம்ம வீடியோ என் பண்ணிடலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா give me a thumbs up and என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.